கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நூற்றி இருபத்தி நான்காம் சங்கீதம் எட்டாவது வசனம்.
நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நூற்றி இருபத்தி நான்காம் சங்கீதம் எட்டாம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதில் இந்த சங்கீதக்காரன் எப்படியாக சொல்லுகிறார், நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்திலேயே உள்ளது என்று சொல்லி. அப்போ அப்போ கர்த்தருடைய நாமத்தில் தான் நமக்கு எல்லாமே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் நாமத்தை நோக்கி கூப்பிட்ட போது பழைய ஏற்பாட்டில் கூட அவங்க என்ன பண்ணாங்களாம், தப்பினாங்களாம். அவர்கள் நோக்கி அவரை நோக்கி கூப்பிட்ட போது அவர்கள் தப்பினார்கள், அவர்களை விடுவித்தார். அவர்களை அவர் என்ன பண்ணாங்க, அவங்க அவரை மகிமைப்படுத்தினாங்க. அப்போ அவர் நாமத்தை சொல்லி கூப்பிடும்போது நமக்கு என்ன உண்டு, நமக்கு சகாயம் கிடைக்கும். நம்ம நாம் நம்முடைய வாழ்க்கையில் சகாயம் என்று சொல்லும் உதவிகளை, தயவுகளை, கிருபைகளை, நன்மைகளை பெற்றுக்கொள்ள நாம் அவரை நோக்கி பார்த்து கூப்பிட வேண்டும். அப்போ நம்முடைய சகாயத்தை பெற்றுக்கொள்ள நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரு வழி, அவரை நோக்கி பார்க்கும்போது அவர் உன்னதத்திலிருந்து நமக்கு என்ன பண்ணுகிறார், உத்தரவு அருளுகிறார், உதவிகளை கொடுக்கிறார், உண்மை உள்ளவனாக மாற்றுகிறார், உத்தமர்களை அவர் நேசிக்கிறார். அப்போ நம்முடைய தேவன் சகாயம் அனுப்புகிற தேவன். அப்போ மேலே உள்ள வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல் நம்முடைய ஆத்மா தப்பிற்று, கண்ணி தெரித்தது என்று சொல்லி நாமும் தப்பினோம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ சத்துருனுடைய எல்லா விதமான வஞ்சகமான செயலிலிருந்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, நம்மை விடுவித்து அவரிடத்தில் சகாயத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன பண்ணுறாரு, உதவிகளை அனுப்பி கொண்டே இருக்கிறார். நம்ம அதை ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிறார், நம்மை போஷிக்கிறார், நம் தேவைகளை சந்திக்கிறார், நமக்கு வரக்கூடிய இடுக்கண்களை நெருக்கங்களை அந்த சத்துரு வலையை விரிக்கும் போது அதிலிருந்து எல்லாம் என்ன பண்ணுறாரு, விடுவித்து கொண்டே இருக்கிறார் என்பதை நம்ம அவ்வப்போது என்ன பண்ணோம், சிந்தித்து பார்க்க வேண்டும், ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய தேவன் எவ்வளோ நல்ல தேவன். அவர் நம்ம என்ன பண்ணுவதில்லை, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் எப்போதும் நம்ம விட்டு கவனித்து கொண்டிருக்கிறார். இதுதான் இன்னும் கூட நான் வாசிக்கிறேன், தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களை பார்க்க முடியாது, பூமி எங்கும் அவருடைய கண்கள் உலாவி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி நான் வாசிக்கிறேன். அப்போ ஆண்டவருக்கு பிரியமாக ஒரு ம ஒரு மனிதன் வாழும்போது இந்த உலகத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மனிதனுக்கு தேவையா எல்லா தேவையையும் அனுப்பி தரக்கூடியவராகவே இருக்கிறார். அதில் பல வித நெருக்கங்கள் காணப்படலாம், பல விதமான போராட்டங்கள் காணப்படலாம், சோதனைகள் காணப்படலாம். ஆனால் இது எல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அந்த மனிதனுக்கு ஒரு விடுதலை தந்து சகாயம் செய்யக்கூடிய தேவனாகவே நம்முடைய தேவன் இருக்கிறார். அதனால் இதை நம்ம ஒருபோதும் நாம் மறந்து போகாமல் நம்முடைய தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் செய்து தரக்கூடிய எல்லா நன்மைகளுக்காக நாம் நன்றி உள்ளவர்களாக நாம் அவரிடத்தில் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கெல்லாம் சகாயத்திற்கெல்லாம் அவரை எப்போதும் மகிமைப்படுத்தக்கூடியவங்களாக, அவருக்கு பிரியமான ஒரு ஜீவியம் செய்யக்கூடியவங்களாக, அவர் சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவங்களாக இந்த உலக வாழ்க்கையில் நாம் காணப்பட வேண்டும்.
இப்படி காணப்படும் போது தான் தேவனுடைய பெரிதான ஆசீர்வாதத்தை நாமும் நமக்கு பின்னொரு சந்ததியும் பெற்றுக்கொள்ள முடியும். நம்மை கொண்டு ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்மை நம்ம குடும்பத்தை மாத்திரம் ஆசீர்வதிக்கிற தேவன் அல்ல, நாம் இருக்கிற இடங்களை ஆசீர்வதிக்கிறார், தேசத்தை ஆசீர்வதிக்கிறார். நம்மை ஒரு பெரிய வெளிச்சமாக மாற்றவே அவர் விரும்புகிறார். அப்படியாக ஒவ்வொரு மனிதனையும் என்ன பண்ணார்? அவர் சகாயத்தை அனுப்பி தந்து அவர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கவே விரும்புகிறார். நம்முடைய ஆண்டவர் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. நம்முடைய கஷ்டங்கள் நெருக்கங்களை குறித்து போராட்டங்களை குறித்து அவர் அங்கலாய்ப்பதில்லை. அவர் எல்லா நேரத்திலையும் சகாயத்தை அனுப்பி கொடுக்கக்கூடியவனாக கூடிய அனுப்பி தரக்கூடிய சத்தியம் நிறைந்த சர்வ வல்லமை படைத்த தேவனாகவே அவர் இருக்கிறார். அவர் அதனால் தான் இன்னும் கூட எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு தாய் உங்களை தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லி நாம் கூட வாசிக்கிறோம், எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் நம்மை தேற்றக்கூடியவர், எல்லா சூழ்நிலையும் பலப்படுத்தக்கூடியவர், உற்சாகப்படுத்தக்கூடியவர், தைரியப்படுத்தக்கூடியவர். நம் மத்தியிலிருந்து நம்மை பலப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நம்மை கொண்டு எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதை செய்யக்கூடியவராகவே இருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகாமல் ஒவ்வொரு நாள் நாம் அவரையே நோக்கி பார்ப்போம். அவர் உன்னதத்திலிருந்து ஒவ்வொரு நாள் நமக்கு சகாயத்தை அனுப்பி நம்மை பலப்படுத்தி நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் சகாயராக இருக்கிறபடியா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில் கூட ஆண்டவரே உம்முடைய சகாயத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பரலோக நன்மையினால் நிறைக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு எத்தனையோ விதமான ஆண்டவரே நெருக்கத்தையும் போராட்டத்தையும் கொண்டு வரும்படியாக சத்துரு வலை விரிக்கும் போது வலை விரிக்கும் போது அதையெல்லாம் நீ என்ன பண்ணுகிறீர் ஆண்டவரே? அதையெல்லாம் தெரிப்பு தரிப்புண்டு போகத்தக்கதாக ஆண்டவர் க தரித்து போக அந்த கண்ணி தரித்து போகத்தக்கதாக நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாள் உதவி செய்து எங்களை வழிநடத்தி கொண்டே இருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. கன மகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.